நாட்டாம இருக்கா இல்ல கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. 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 அப்படி பேசுவாங்க.
அப்படி சொன்னாலும் அந்த நாட்டாமையா இருக்கக்கூடிய ஆள் வந்து அதை வந்து அப்படி பேசாத தம்பி, என்னப்பா அவசரப்பட்டு பேசுற,
ஆ. ஆ. ஆமா.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்க சொன்னபடி கொஞ்சம் பொறுமையா பார்த்து செய்வோம்.
அதான். அதுல ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஏய் உன்னை போன வருஷமே நாட்டமே மாத்த சொன்னோம்ல, ஏய் நான் வேற நாட்டாமே போட மாத்து,
என்ன சொல்லுவாங்க? ஆமா,
மவனை நீ நாட்டாமை மாத்தல வரி கொடுக்க மாட்டேன் பார்த்துக்கோ.
ஆ ஆ வரி கொடுக்க மாட்டேன் அப்படிமா சில பேர்.
நீ கோயில் கூட எப்படி கொடுக்கன்னு பாப்போம்.
ஆமா
இங்காரு உன் சௌரியத்துக்கு மாற்றவும் போகவும் நான் வேற வேலை இல்லை, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இருந்துக்கிட்டு இருக்கோம் நாட்டாமையா, அதனால மாற்ற முடியாது.
ஆமா. பறவை
பம்பரம் பம்பரமா இருக்கேடா.
பரம்பரை பரம்பரையா. சரி சரி.
கரெக்டு.
ம் ஆமா
அதனால ஆண்டவன் சிவபெருமான் எத்தனையோ வரத்தை தாரேன்னு சொன்னார்.
சரிதான்
அவன் வாழக்கூடியவனாக இருந்தா வாழக்கூடிய வரத்தை யோசித்து வாங்கியிருப்பான்.
சரிதானே சரிதான்.
அவன் சாக பிறந்தவன்.
ஆ
அப்ப அவன் சாகக்கூடிய வரத்தை தானே கேட்பான்.
அதேதான்.
அப்ப சிவன் இடத்துல, இறைவா வாக்கு கொடுத்து விட்டு நீங்கள் வாக்கை மீறி நடக்கலாமா?
எப்படி ஓ நடக்கலாம் ஐயா.
பார்வதியின் மீது சத்தியம் கொடுத்து என் பரம்பொருளை இப்படி நீங்க பேசலாமா?
உலகத்துக்கு நீர் ஒரு பரமசுவமா ரெண்டு பரமசுவமா?
ஒரே பரமசிவம்.
எங்க வீட்டுக்கு கீழே வீட்டுல சின்னையா வேறும் பரமசுவம், மேல வீட்டு சின்னையா வேறும் பரமசுவம்.
ஆ ஆமா.
அவருக்கெல்லாம் அங்க வேலை இல்லை.
அந்த பரமசுவம் கிடையாது.
கிடையாது.
இறையிழக்கக்கூடிய பகவானாகிய பரமசுவம் ஒரே பரமசுவம் தான் தான்.
இது ஆதி பரம்பொருள்.
ஆமா, உமக்கு ஒரு நாக்கா ரெண்டு நாக்கா?
சரி,
அண்ணா இருக்காரு, அவரும் பரமசிவன் தான்.
ஒரே நாக்கு தான்.
ஒரு நாக்கா ரெண்டு நாக்கு.
ஆமா. என்ன நாக்குலாம் இருக்கு?
உள்ள ஒரு நாக்கு இருக்கு, உள்நாக்கு வெளிநாக்கு.
ஓ, உள்நாக்கு.
அதனால ஆண்டவா நான் கேட்ட வரத்தை மட்டும் எனக்கு தாங்க என்னார்.
என்னய்யா
நீர் மட்டும் வரத்தை தரல, உலகத்திலே ஒரு ஆளு விடாம உமை பத்தி நான் பேசுவேன்.
அப்படியா? ஆ என்ன பேசுவ?
ஏய் என்ன சொல்லுவ?
பொய் சொல்லி பகவான், சத்தியத்தை மறந்த பகவான், புழுவனி பகவான்னு உண்மை சொல்லுவேன்.
சரி சரிதான். ஆ சொல்லுவோம் ஐயா.
அப்படி என்று ஆண்டவனிடத்தில் வல்லரக்கன் சொன்ன போது இறைவன் பார்த்தார், சத்தியம் செய்து கொடுத்து விட்டு நாமல் வாக்கை மீற முடியாது, நம்ம வரத்தை கொடுப்போம், இவனுக்கு சாபத்தை கொடுத்துத்தான் நம்ம வரம் கொடுத்தாக வேண்டும் என்று எப்படி வரம் கொடுத்தார்?
ஆமையா. எப்படி முடியாது? ஆ வேண்டுமென்று எப்படி ஐயா?
தந்தேன் தந்தேனடா வல்லரக்கா வல்லர தாரணியை ஆளும் வர உனக்கு தன், இந்த தாரணியை ஆளும் வர உனக்கு
வல்ல ரகா ரகா உனக்கு தந்தேன், அட உனக்கு தந்தேன்.
அழகு தாரணிய ஆளும் வரம் உனக்கு, ஐயா தாரணிய ஆளும் வரம். ஏ
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லர வல்லர குவலயத்தை ஆளும் வர உனக்கு தன், குவலயத்தை ஆளும் வர உனக்கு
வல்ல ரகா ரகா உனக்கு தந்தேன், அட உனக்கு தந்தேன்.
கொடுத்தேன் கொடுத்தேன் இந்த குவலயத்தை ஆளும் வரம் உனக்கு, இந்த குவலயத்தை ஆளும் வரம் உனக்கு. ஏ ஏ ஏ
நான் தந்த வரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையானா,
தரக்கொடுமை செய்தையானா
அந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையானா,
தந்த வரத்தாலே தாரணியில் மாண்டு போவாய்.
ரணியில் மாண்டு போவாய்.
அந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு போவா.
நான் கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையா,
கொடுமைகள் செய்தையானா
கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானா,
நான் கொடுத்த வரத்தாலே குவலயத்தில் மாண்டு போவாய்.
குவலயத்தில் மாண்டு போவாய்.
கொடுத்த வாரத்தாலே குவலயத்தில் மாண்டு போவாய்.
தருமம் தவறி நீயும் நடந்தையா நடந்தையா, நான் தந்த வாரம் உன்னை சுட்டி எரிக்குமே, நான் தந்த வாரம் உன்னை சுட்டி.
இனியும் நடந்த யானா யானா எரிக்குமடா, சுட்டி எரிக்குமடா.
ஆட நீதி தவறி நீயும் நடந்தையா நடந்தையா, நிச்சயமா இந்த வாரம் அரக்கா, நிச்சயமா இந்த வாரம்.
நடந்த யானா யானா உன்னை கொல்லுவான், வார உன்னை கொல்லுவான்.
நடந்தையானா நடந்தையானா, ஏ நிச்சயமா இந்த வாரம் உன்னையே, நிச்சயமா இந்த வாரம். ஏ
வார வாங்க மட்டும் வணங்கி நின்றான், வாங்க மட்டும் வணங்கி நின்றான்.
அணங்கி
அவன் வாங்கியதும் எழுந்தரித்தான், கொடுக்கு மட்டும் குனிந்து நின்றான், கொடுத்த பின்னால் எழுந்தரித்தான்.
நின்றால் நின்றால் அரித்தான்
எலிய போல இருந்தரக்க யானை போல நிற்கான, பூனை போல இருந்தரக்க புலி போல பாயுதான், மானு போல இருந்தரக்க மலை போல இழந்தரித்தான்.
ரகே ஆனே ரகல் ஆனே ஓ அரகல் அரித்தால்
போறமன்னு சொல்லலை, போயிட்டு வாரமன்னு சொல்லலை,
ஐயா ஐயா
வாங்க மட்டும் வணங்கினா அவன் கொடுக்கு மட்டும் குனிந்தா.
ஆமையா.
வாங்கினதுக்கு பின்னால நிமிர்ந்து நிற்கான்.
ஆஹா
போறேன் என்றும் சொல்லவில்லை, போயிட்டு வாரேன் என்றும் சொல்லவில்லை.
இல்லை.
ஆண்டவன் அரக்கன் கும்பிடுதான் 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 நினைச்சிட்டு கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாரு.
சரி சரிதானே.
அவன் கும்பிடுதவர்களை நம்பலாம், கூல கும்பிடு போடுதவனை மட்டும் நம்பவே கூடாது.
ஆமா, என் குழியை வெட்டி வச்சிருக்காம்னு அர்த்தம்.
அவன் கூட இருந்து குழி தோண்டிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
அதேதான் அதேதான்.
கும்பிட்டாங்கன்னா நல்ல மனிதர்கள் கும்பிட்டா வாங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற வார்த்தையோட நிப்பாட்டும் அவன் தன்மை உள்ளவன்.
என்ன சரிதான். ஆமா
ஆனா கூல கும்பிடு போடுதான் பாரு, குப்பரையே விழுந்துருவான் பாத்துக்கோ.
சரிதானே. நான் எங்கன்னு போனாலும் சரிதான், துண்டை இப்படி போடுவேன்.
ஆ ரைட்டு, அப்படிதான் கும்பிடணும்.
ஐயா சாரதி ஓனர் ஐயா, ஐயா வாங்க ஐயா,
நீ உன் கும்பிட நான் பார்த்தோம்ல ஒரு ஊர்ல.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்க போய் தானே வந்திருக்கோம்.
ராமானந்தண்ணே, பரமசன்னாச்சி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கும்பிடுவேன்.
ஆமா, அவர் இருப்பா.
ஆ ஆ
ஆனா என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
அது தெரியாது.
ஆமா,
அது உங்க மனசுல இருக்க எங்களுக்கு என்ன தெரியும்?
யாருடைய மனதில் இருப்பதையும் யாவராலும் தெரிந்து கொள்ளவே முடியாது.
முடியாது முடியாது,
கண்டுபிடிக்க முடியாது.
எல்லாருமே ஒரு நம்பிக்கையை கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போ என்கிட்ட நீ பேசுறேன்னு வையி, பேத்தி உனக்கு நான் என்னமெல்லாமோ செய்யணும்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு நீ சொன்னா தாத்தா நமக்கு நல்லது சொல்லுதானோ நான் நம்புவேன்.
ஆ ஆ ஆ ம் சரி. ஆமா, சரி.
ஆனா உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியுமா?
தெரியாது.
அது உனக்கு அவரவர்களை பத்தி அவரவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ
எத்தனை முறை சொன்னாலும் எத்தனை வருடங்கள் வாழ்ந்திருந்தாலும் கடைசி காலங்கள் வரைக்கும், பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் அவரவர்களை பத்தி அவரவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ சரி.
இப்போ ஆ
தாத்தா மனசை கேட்கணும் ஐயே. 18 48 ஒன்றை வாங்கி கொடு.
அது வெளியே வந்துடும்.
யாரு மூசு மூசுன்னு அழுதுருவேன்.
பூரா வெளியே வந்துடும்.
அழுதுட்டு அப்புறம் பேத்தி இன்னொரு 500 ரூபா சேர்த்து கொடு.
அப்படி சொல்லிடுவாரு. ஆ
அரக்கே பாட்டில் உள்ள போன பிறகு வெளியே தன்னால தாத்தா அழுவாரு.
ஆ ஏன் கேட்க தன்னால் குவே குவேன்னு அழுவ வரும்.
ஆமா.
உடுக்கார் வருவார், உடுக்கார் வருவார்.
பாசம் பிறக்க அப்படி
ஆ அழாதுங்க என்னாச்சு, எதுக்கு என்னாச்சு இப்போ அழுகுதியே?
ஏனே அழுவாத கண்டுபிடிச்சி உடச்சிடுவார் அப்படிம்பாரு.
ஒரு குவார்டர் தானே குடிச்சிருக்கீங்க, அதுக்கே அழுகுதீங்கன்னா
ஆமாம்,
உன் மேல அவ்வளவு பாசமா?
ஆஃபர்.
அவர் நல்ல அன்பான ஆள் இல்லை, அடித்தாலும் பிடிச்சாலும் எங்களுக்குள்ள.
ஆ
அதனால இந்த அரக்கை கூல கும்பிடு போட்டு நின்ன உடனே சிவன் ஒரு பைத்தியார மனுஷன், அவர் இவன் வரம் கேட்காமனு சொல்லி அள்ளி கொடுத்துட்டாரு.
ஆ சரி. ஆமையா,
இந்த அரக்கை வாங்கினதுக்கு பின்னால போறோம்னு சொல்லல, போயிட்டு வாரோம்னு சொல்லல.
சொல்லல.
வாயு வேகம் வன வேகமா கைலாச வாசலுக்கு வந்தார்.
ஆமையா,
எதிரிலே நாரதர் வந்தார்.
சரி.
இந்த அரக்கை 5 விரலுக்குமே அக்னி வரத்தை வாங்கிட்டு போறான்.
போறான்.
சரிதான்,
இவன் போற போக்குல உலகத்தை போய் அழித்தாலும் அழித்து விடக்கூடாது.
கூடாது.
அதனால இவன் போய் உலகத்தை அழிப்பதுக்கு முன்னால முதல்ல இவனை நம்ம சொல்லி முடிக்கணும்.
அதானே கேட்டேன்.
ஐ அரக்கா, போகும்போது ரொம்ப சந்தோஷமா போன, வரும்போது உம்முன்னு வர.
என்ன அவன் போகும்போது சிரிச்சுக்கிட்டு போனேன், இப்ப என்ன இப்படி ஒரு மாதிரி வாரி?
ஏ நாரதா, நீ வழியை விடலைன்னா உம்மை இப்பவே வீட்டு இங்க எரிச்சு சாம்பல் ஆக்கிடுறேன்.
என்ன என்ன? இல்லை இல்லை, நல்லா மணக்கு.
என்னது எரிச்சிருவியா?
ஏ அரக்கா, எரிச்சிருவியா?
ஆ ஆமா.
கையில
கையில துப்பாக்கி வச்சிருக்கியா, தீப்பந்தம் வச்சிருக்கியா?
இல்லை எங்க படிச்ச வச்சிருக்கியா?
ஆண்டவங்கிட்ட 5 விரலுக்கு நான் அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரேன்யா.
விலவும்
ஆண்டவன் எப்படிடா கொடுத்தாரு? சொன்னதை கேளு.
என்ன தந்தார்? ஆ சொல்லு.
ஆண்டவன் எப்படி கொடுத்தாரு?
எப்படி கொடுத்தாரு?
அள்ளி கொடுத்தாரா, சொல்லி கொடுத்தாரா?
இல்ல அதுவும் இல்ல,
பிறகு
அள்ளி ஆ தரல, கொடுக்கல
அள்ளியும் தரல, முள்ளியும் தரல, எடை போட்டும் தரல, கனமா சுமக்கும்படி தரவும் இல்லை.
கொடுக்கல கொடுக்கல.
தந்தேன் தந்தேன்னு சொன்னார்.
ஆ
போடா புத்தி கெட்டவன, ஆண்டவன் தந்தை முன்னால இவன் வந்துகிட்டு இருக்கானா?
என்ன யாருக்கு புத்தி இல்ல? ஆமா நம்பி வாரேன்.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடா?
என்ன என்ன இப்படி கேட்க, என்ன இப்படி கேட்க?
ஒரு ஆளுகிட்ட 10,000 கடன் வாங்கினா அங்க வச்சு எண்ணி பார்க்கணும்.
சரி,
வீட்டுக்கு வந்து 100 குறையுது 200 குறையுதுன்னு போன் போட்டா தரமாட்டாங்க.
ஒரு பைசா தர மாட்டாங்க.
நீ வரத்தை வாங்கிட்டு போய் இந்த வரம் தீ பிடிக்கலன்னா மறுபடி வர முடியுமாடா?
முடியாது.
மறுபடி நீ 12 வருஷம் தவம் இருந்தா தானடா கைலாசம் வரலாம்
அதுக்குள்ளேயும் உனக்கு வயசாகி போகும்டா.
அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் நாரதா நீ சொல்லுவது சரிதான், ஆண்டவன் அப்போ தந்திருக்க மாட்டாரோ, தந்திருப்பாரோ?
சரி சரிதானே. என்னமோ என்ன?
கேப்பையில நெய் வடியுதுன்னா கேட்கவனுக்கு மதி வேணும்.
ஆமா சரிதானே.
கேப்பையில நெய் வடியுமா?
என்ன எல்லாம் அதில் கேப்பையில்
கேப்பையில களி கிண்டெல்லாம்
கூழ் வைக்கலாம்.
ஆமா,
நெய் வடியுமா?
ஆமாம், புட்டை வைக்கலாம்.
கேப்ப நெய் வடியாது.
அதனால
ஆமாம், இதைத்தான் செய்யலாம்.
இதைத்தான் செய்யலாம். அப்ப யோசனை பண்ணி செய்யணும்.
சரி.
இந்த அரக்கை நாரதை சொல்லுவது ஆமா ஆமான்னு கேட்டாமலா? ஏ நாரதா இங்க வா, உம்மை எரிச்சு பாப்போம், தீ பிடிக்க தீ பிடிக்கலையான்னு.
ஆமா. என்ன? எப்பா என்னப்பா
ஏடா விவரம் சொன்ன எனக்கே நீ வேட்டு வைக்கணும்னு நினைக்க பாத்தியா?
வெடி வைக்கப்பா பகவான்.
வரம் கொடுத்தது யாருடா? அவரை போய் நீ எரிச்சு பாருன்னார்.
அப்படியா?
நம்மளுக்கு இதுவே நல்ல தக்க சருணம் என்று சொல்லி ஆண்டவனை எரித்தமான், ஆண்டவனை எரித்தமான், அகிலம் எல்லாம் நமக்கு சொந்தம்.
ஆமையா. சொந்தோ
ஈசனை எரித்தமான், இவ்வுலகம் நமக்கு சொந்தம்.
சொந்தோ
கடவுளை எரித்தமான், கடவுளை எரித்தமான், இந்த கைலாசம் நமக்கு சொந்தம்.
நமக்கு சொந்தோ
கைலாசம் நமக்கு சொந்தம்.
எப்ப என்ன அதை எண்ணம் எல்லாம் என்னை கொண்டு வாரானே அரக்கனவை என்னும் போல் ஆண்டவனு ஏது செய்.
தானே போது செய்தார்
இந்த அரக்கை இன்னமும் நம்மளை எரிக்கணும்னு வாரான். இந்த நாரதை என்ன சொன்னானோ அவன் மூட்டி விட்ட உடனே இவன் வந்து நம்மளை எரிக்கணும்ல நிக்கான்.
படுவாவி. ஆமா சரி.
அதனால இந்த அரக்கை அழியும் காலம் வரைக்கும் நம்ம இங்கே இருக்கவே கூடாது.
என்ன கூடாது.
எங்கேயாவது ஓடி நாமல் ஒளிந்திருக்க வேணும் என்று.
ஆமையா.
அதாவது துஷ்டரை கண்டால் தூர விலகணும்.
அவன் கிட்ட போக கூடாது,
அவங்கிட்ட போய் ஏட்டிக்கு மூட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா லாய்க்கப்படாது, நமக்கும் அவனுக்கு வித்தியாசம் இல்லாம போயிரும்.
அது லாய்க்கப்படாது. நம்ம குணம் சாந்த குணம், அவன் துஷ்ட பைய படக்குன்னு கை நீட்டுவான்.
அதான். ஆமா,
அவன் கிட்ட போகக்கூடாது. துஷ்டம் வந்தான்னா அப்படியே வந்த.
அதனால இந்த அரக்கங்கிட்ட நம்ம மல்லுக்கு நிக்க கூடாது.
ஆமா,
அதுதான் நிற குடம் அலம்பாது.
நிற குடம் ததும்பாது.
ஆமா, குறை குடம் தான் கிடந்து அலம்பிக்கிட்டு கிடக்கும்.
குறை கிடக்குன்னு கூத்தாடும், தப்படி தப்படி தப்புன்னு அடிக்கும்.
ஆமா
ஆமா,
அதனால இவங்கிட்ட போய் நம்ம சண்டைக்கு நின்னா நம்மளை சும்மா விட மாட்டான்.
சரிதான்
இவன் அழிய வரைக்கும் நம்ம எங்கேயாவது போய் ஓடி ஒளிந்திருப்போம் என்று தேவாதி தேவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு,
சார். ஆமையா.
அழைத்து கொண்டு என்ன என்ன வாரோம்,
எப்பா தேவர்களே நீங்க எல்லாம் என் பின்னால வாங்க, நாங்க சொல்லக்கூடிய இடத்துல நந்தவனமா முளைச்சு நில்லுங்க, நான் உங்களுக்கு மத்தியிலே மனமில்லாத மலராக நிற்பேன்.
நில்லுங்க, நிப்பேன்,
அரக்கை வந்து நம்மளை பூங்காவன தோட்டம் என்று நினைத்து விட்டு போய் விடுவார் என்று 21 30 முற்கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்களோடு ஆண்டவன் ஓடும்போது யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்?
போயிடுவான். ஆமோ, ரிஷிமார்களோடு ஓடும் பொழுது யார் யாரெல்லாம்
வானவேரும் ஓடினார் மறையவே ஓடினார்,
ஓடினா,
ஓடினார் மறையவர் ஓடினார்.
வானவேரும் ஓடினார், மறைய வேறும் ஓடினார்,
வெறும் ஓடினா,
ஏவனாரும் ஓடினார், மறையவர் ஓடினார்.
தானவேரும் ஓடினார், தவம் முனிவர் ஓடினார்,
முனிவர் ஓடினா,
ஆனவர் ஓடினார், முனியும் ஓடினார்.
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்.
திரர் ஓடினா,
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்.
அங்கே ஒரு 10 ஒரு கோடி தேவர்களும் ஓடினார்.
தேவர்கள் ஓடினா,
30 முக்கோடி தேவர்களும் ஓடினார்.
அங்கே 48,000 கோடி,
ரிஷிமார்கள் ஓடினா,
48,000 கோடி ரிஷிமார்களும் ஓடினார்.
அங்கே அகத்தீசர் ஓடினார், புலத்தீசர் ஓடினார்.
புலசீசர் ஓடினா,
அகத்தீசர் ஓடினார், புலத்தீசர் ஓடினார்.
அங்கே அழகு கலை கோட்டு மாமுனி ஓடினார்.
கோட்டு மாமுனியும் ஓடினா.
அழகு கலை கோட்டு மாமுனியும் ஓடினார்.
எல்லோரும் இப்படி இறைவனுக்கு பின்னால் ஓடி ஒளியும் போது விநாயக பெருமாள் வழிமறித்து அழுது புலம்பினார்.
என்னையா எப்படி
என் வாகனமோ சிறுசாட்சி, வயரோ பெருசாட்சி, நான் சாப்பிட்ட சாப்பாடு அதிகமாகி போச்சு, அதனால இந்த பெருசாலி வாகனத்தை கூப்பிட்டா என் கூட வரமாட்டுக்கு, ஓடி வா என்றழைத்தா உன்ன பலகாரம் கேக்குதப்பா, என்ன ஆளை பார்த்தாவது என் வாகனத்தை கொடுக்க கூடாதா அப்படின்னு அழுது புலம்ப
ஆச்சு? என்ன ரொம்ப ஆகி போச்சு. ஆ வரமாட்டவங்கி கேக்குப்பா கூடாதா? அர்ஜென்டா வான்னு சொன்னா அவளு கேக்கு.
அடேப்பா, அவரு கடல கேக்கு.
ஆதிமூல கணபதியை கண்டு ஆண்டவன் வரம் கொடுத்து வழி அனுப்பி வைக்க சாமி எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்ட ஓடினார்.
இட்லி நாள நெட்டோட்டம் ஓடினா,
எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
நெட்டோட்டம் ஓடினா, அப்படி
எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
ஓடிக்கொண்டு இருந்த மான உடல் இழைத்து போகும் என்று
உடல் களைந்து போகும் என்று
ஓடிக்கொண்டு இருந்த மாற உடல் இழைத்து போகும் என்று
அவர் பக்கம் வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
நந்தவன தோட்டமாக்கி
வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
தலையில் உள்ள கெங்கையற தரையதியில இறக்கி வைத்து
கையதியில இறக்கி வைத்து
உள்ள கங்கையர தரையதில இறக்கி வைத்து
அக்கேனியா எரிந்தவன தண்ணீராக குளிர செய்து
ஈராக குளிரச் செய்தார்.
அக்கினியா எரிந்தவன தண்ணீராக குளிர செய்து
அரளிக்குள்ள இருந்த மான அரக்கை வந்து எரிப்பான் என்று
அரக்கன் வந்து எரிப்பான் என்று
அரளிக்குள்ள இருந்தமான அரக்கன் வந்து எரிப்பான் என்று
செவ்வரளி புஷ்பத்திற்குள் சிவலிங்கமாய் போய் ஒளிந்தார்.
போய் ஒளிந்தார்.
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமா போய் ஒளிந்தான்.
அவர் சடை உலையே முடி உலையே,
முடிவுலையா
முடி உலையா,
சடை உலையே முடி உலையே,
இவுலையா
முடி உலையா,
சிவன் முடி உலையே,
ஓலையா
முடி உலையா,
ஆதிசங்கரன் பகவான் தான் ஒளிய.
ஆந்தானொலியா
முடி உலையா,
முடிவுலையா.
மொழியே.
சடையும் உலைந்தது முடியும் உலைந்தது.
அமையா
ஆண்டவனால நின்னு அள்ளி கட்ட நேரம் இல்லை.
இல்ல
அரக்கை வந்தா நம்மளை எரித்து விட்டு போவான் என்று ஆயர்பாடிக்கு மேற்கே யமுனையார் சங்கரை ஓரத்திலே வந்து தேவாதி தேவர்களை நந்தவனமாக முளைக்கச் செய்து
என்று ஆமா ஆமையா
மடலை இதழாக்கி ஐம்புலனை அடக்கி ஒடுக்கி
ஆமையோ
சிவனடி புஷ்பத்திற்குள் சிவலிங்கமாகவே போய் ஒளிந்தார் சிவபெருமான்.
ஆமையா
அந்த ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக
ஆமா
ஆதிகையிலே அருளும் இல்லாமல் பொருளும் இல்லாமல்
இல்லாமல்
சிவன்தானே இந்த உலகத்தின் சோதி.
ஆமா
சிவனே இல்லை நான் உலகம் எப்படி இருக்கும்?
ஒரே இருட்டா இருக்கும்.
இரேழு உலகம் எங்கு பார்த்தாலும் ஒரே இருள்மயமாக இருக்கு.
ஆமையா
அப்பந்தான் பார்வதி ஆண்டவனை காணாமல் அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைத்து அழுது புலம்பினார்.
என்ன செய்கின்றாள்? எப்படி ஐயா?
அண்ணா கோபால கண்ணா, அச்சமில்லாத அரக்கனுக்கு ஆண்டவன் அதிக வரங்களை கொடுத்து விட்டு 8 நாளாச்சு இன்னமும் திரும்பி வரவில்லை.
என்ன தங்கச்சி? ஆமா ஒரு போனும் கூட போடலைய.
என் ஆண்டவன் வரவில்லையானால் மாவிழப்பேன் பூவிழப்பேன் என் மஞ்சள் குழி நான் மறப்பேன் மன்னா.
ஆனால் அண்ணா
பூவிழப்பேன் பொட்டிழப்பேன் என் பூமானை நான் இழப்பேன்.
ஆமையா ஆமையா
என் ஆண்டவனை நான் இழக்க என் அண்ணனே உனக்கு சம்மதமா?
சொல்லுங்கள் அண்ணா.
என் கொண்டவனை நான் இழக்க
ஆமா
என் கோபால உனக்கு சம்மதமா?
சொல்லுங்கள் அண்ணா.
என் பகவானை நான் இழக்க என் பரந்தாமா உனக்கு சம்மதமா அண்ணா?
அண்ணா
என் இறைவனை நான் இழக்க என் பெருமானே உனக்கு சம்மதமா?
ஆமையா ஆமையா.
ஆண்டவன் வரவில்லையானா நான் நாக்கு பிடுங்கிருவேன், அஞ்சரிச்சு தின்னுடுவேன், நல் உயிரை மாய்த்து விடுவேன்.
என்ன அவசரப்படாத தங்கச்சி.
தங்கையே பார்வதி, அண்ணன் இருக்கும் வரைக்கும் நீ அருங்கவலையே உனக்கு வேண்டாம்.
எம்மா அந்த கவலையே வேண்டாம்மா.
இறைவன் எங்கிருந்தாலும் 8 நாளைக்குள் அழைத்து வருவது என் பொறுப்பம்மா என்று கையிலே அமர வைத்து விட்டு இப்படியே போன ஆண்டவனை தேட முடியாத அரக்கன் எரித்து விடுவார் என்று என்ன ரூபமாகி வருகின்றார் தெரியுமா?
குடும்பிய பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவேன். என்னய்யா? ஆமா எப்படி ஐயா?
எடுத்தாரே ஒரு சோறு, எடுத்தாரே ஒரு சோறு, ஒரு சொருவோ என் பெருமான் கோபால்.
ஒரு சோறுவோ ஒரு சோறுவோ ரூவோ கோபாலல்லா
அவர் 90 பத்தும் துவண்டதோரே கிழவனை தள்ளாடும் வடிவோங்கொன் தாமோதர வாரார்.
வத்து சென்ற கிழவரை போ கொண்டு அரஹர
ஆடு மேய்க்கும் மாயனை அச்சுதனோ வடிவம் கன்று மேய்க்கும் கோனார் போல் கண்ணனுமே வடிவம் ஆடு மாடு மேய்த்து கொண்டு அச்சுதனும் வாரார்.
ஆயர் போல வார நடந்த நார் போல இவன் கொண்ட கொண்டு ஆரே
எம்பெருமான் வாரபோது எம்பெருமான் வாரபோது அங்கே என்ன என்ன நடக்குதா?
ஓதி ஓதி சுதானால்
வரபோது ஐயா எம்பெருமா வரபோது அங்கே என்ன என்ன நடக்குதையோ.
ஆடு மாடு மேய்க்கும் ஆயனை போல் அச்சுதன் வடிவங்களை எடுத்து ஆயர்வாடிக்கு மேற்கிருந்து ஐயா வந்து கொண்டே இருக்கிறார்.
எடுத்து இருக்கின்றார்.
அப்ப ஆடு மாடு மேய்த்து கொண்டு வரும்போது வரும் வழியிலே இறைவன் ஒளிந்திருக்கும் நந்தவனத்தை கண்டார்.
என்னய்யா கண்டார்?
இதுவரைக்கும் பாலைவனமா இருந்தது சோலைவனமா இருக்கு அப்படின்னு ஆடு மாடை நிறைத்து களைப்பு தீர கண்ணபிரான் கீதங்களை வாசித்தார்.
என்ன மாயமா இருக்கு? சரதா
இவர் கீதங்களை வாசிக்க வாசிக்க செவ்வரளி கொப்புக்குள் இருக்கும் சிவனால இருக்க முடியவில்லை.
என்னய்யா இருக்க முடியல.
அவர் இசைக்கு மயங்கி நடன பிரிய நடராஜ பெருமாள் எப்படி தித்தி மிதி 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 என சிவனும் ஆடவே, தித்தி மிதி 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 என சிவனும் ஆடவே, ஆதி சிவனும் ஆடவே, சிவன் இருக்கும் அரளி கொப்பு, அந்த சிவன் இருக்கும் அரளி கொப்பு,
ஆமா மாடவே மாடவே ஆடவே கொப்பு ஒன்று மாடவே கொப்பு ஒன்று மாடவே சிவனும் ஆடவே
அங்கே மத்த கொப்பு ஆடிடாமல் ஒத்த கொப்பது தத்தருகிட தருகிடம் என தாளம் போடவே,
ஒற்ற கொப்பது தாளம் போடவே
ஆடும் கொப்பை மாயன் கண்டு ஓடி பார்த்திட
ஓடி பார்த்திட
ஓடி பார்த்திட,
தீட
அங்கே அரணை கண்டு மாயன் கேலி அநேகம், அரணை கண்டு மாயன் கேலி அநேகம் கூறிட,
எங்கேலி அநேகம் கூறிட எங்கேலி அநேகம் கூறிட
ஓடி சென்று மாயம் பார்த்திட
ஓடி பார்த்திட.
மாயம் கேலி அனைவம் கூறிட
அங்கே அரணை கண்டு மாயன் கேலி.
கூறிட.
கண்ணபிரான் கீதத்தை வாசிக்கும் போது எல்லா செடியும் சும்மா நிக்கி, இந்த செவ்வரளி கொப்புக்கு மட்டும் என்ன வந்திருக்கு?
சரி, அதுக்கு முதல்ல என்ன வந்துச்சு?
ஒருவேளை சிவன் உள்ள இருப்பாரோ அப்படின்னு அங்கே.
இருப்பாரோ? ஆ.